Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோடய saree collection தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். பிங்க் கலர் saree. ஆனால் இது நான் பிங்க் கலர் தான் எடுத்தேன். ஆனால் இது பிங்க் கலர் இல்லை. இது ஒரு மாதிரி வாடாமல்லி கலர், க்ரீன் கலர் பார்டர், அதே மாதிரி க்ரீன் கலர் முந்தானை saree, green with pink. ஃபுல்லாக க்ரீன் தான். சரி, ஃபுல்லாக க்ரீனாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பிங்க் கலர் எடுத்து நான் பேக் சைடு நெக்குக்கு வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் அந்த saree. இந்த சாரியோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். Next blue colour saree, blue blue with yellow yellow. இந்த எல்லோ வந்து ஃப்ரண்ட் வந்துடும், ப்ளூ வந்து முந்தானே. ஃப்ரண்ட்டு நம்ம அந்த கொசுவை சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்துடும் இந்த ப்ளூ. ப்ளவுஸ் வந்து ப்ளூ தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு என் தங்கச்சி எடுத்து கொடுத்த புடவை. இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து க்ரீன் தான். இது என்ன க்ரீன் எனக்கு ஆனால் சொல்ல தெரியல. க்ரீன் தான், ஆனால் லைட் ஷேடாக வந்து நம்ம எல்லோ ஷேட் ஆகும். இது பார்டரில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த சுங்கெல்லாம் கூட அந்த எல்லோ வந்துருக்கும் பாருங்கள். இது க்ரீனில் எல்லோ ஷேடு நல்லாயிருக்குங்க அந்த சாரீ. இந்த சாரீ வந்து ஆயிரத்தி நூறுரூவா. நான் தான் எடுத்தது. இது சாமி கும்பிட்றதுக்காக எடுத்தேன். இதோட ப்ளவுஸ் வந்து இந்த கலரு, இந்த கலரு. இந்த டிசைன் வந்து நான் தான் வச்சேன். ப்ளவுஸ் ப்ளைனாக தைச்சிட்டு இந்த டிசைன் நான் தான் வச்சேன். ஆனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மணிலாம் வந்து நான் பிளாக் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது எடுத்துகிட்டு நான் வேறு வைக்கணுன்னா எப்படி வைக்கிறதுன்னு தெரில. நான் வந்து நிறைய வந்து சாரீலாம் யூஸ் ப கட்ட மாட்டேன். அதனால் இதை நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த சாரியை வந்து ப்ளூ கலரு. ப்ளூனா இது என்ன ப்ளூ எனக்கு சரியாக தெரியல. பிங்க்கு ப்ளூன்னு நினைக்கிறேன் நான். ப்ளூ கோல்டன் கலர் ஷேடு. இது ரொம்பவே அழகாக இருக்குங்க அந்த சாரீ.
ரொம்ப அழகாக இருக்கும். முந்தானை வந்து இந்த கலர் வரும். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. முந்தானை அவ்வளோ அழகாக இருக்குங்க, டிசைன் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ கட்டினோம்னா ஷேடு வந்து ப்ளூவாகவும் இருக்கும், கோல்டன் கலராகவும் இருக்கும். இதோட ப்ளவுஸ் இது. இந்த சாரீ வந்து நான் எப்போ எடுத்தேன்னா, எங்கள் வீடு பால் காய்ச்சும் போது நான் எடுத்தது இது. இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது எடுத்தது. நானும் அவரும் மேட்சிங்காக எடுக்கணும்னு எடுத்தது இந்த சாரீ. இந்த சாரீ வந்து மூணாயிரத்தி எழுநூறுபா இல்லை நாலாயிரரூபாய்க்குள்ளே, ஆனால் கரெக்டாக தெரியல. ஆனால் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த சாரீ வந்து சாமி கும்பிட்றதுக்காக வாங்கினேன், குல தெய்வத்துக்கு. சாமி கும்பிட சிம்பிளாக வாங்கியிருக்கலாம் தான். சரி, சாமி கும்பிட்டு நம்ம தானே கட்டிக்க போகிறோம், அதனால சரி பார்டர் வச்சு, நான் ஒல்லியாக இருக்கிறதுனால பார்டர் வச்ச சாரீ எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த சாரீ எடுத்தேன். இது என்ன க்ரீனுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பார்டர் வந்து மயில் க்ரீன் நினைக்கிறேன், பெருசாக எனக்கு கலர் தெரியாதுங்க. இதோட ப்ளவுஸ் இது பாருங்க. இந்த டிசைனும் நான் தான் பண்ணேன். ப்ளைனாக தைச்சி வாங்கிட்டு ஸ்டோன் ஒர்க் மட்டும் ஒட்டிட்டேன். அந்த செயின் மாதிரி வாங்கி ஒட்டிட்டேன். மேற்கொண்டு என்ன டிசைன் பண்ணுறதுன்னு தெரியல. சரி ப்ளைனாக நல்லாயிருக்குமே, இந்த பாருங்கள் நல்லா இருக்குமே அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டேன். இதுக்கு கை மட்டும் இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு ஒரு குட்டி பீட்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆனால் நான் ஒரு டைம் கூட இன்னும் கட்டவே இல்லை இந்த சாரீ. எனக்கு பெருசாக சாரீ கட்ட வராதுங்க. ஆனால் ஆசை, சாரீ எடுத்து வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை, அதனால எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன், அதில் கட்டியிருக்கேன். எழுநூற்றி எண்பது ரூபா. நல்லாயிருக்குங்க இந்த சாரீ. இதோட முந்தானை வந்து இந்த பாருங்க, அழகாக இருக்கும். மயில் க்ரீன் இது. ப்ளவுஸும் சேம் அதே தான், மயில் க்ரீன் தான் வரும். நான் பெருசாக ப்ளவுஸ்க்கெலாம் அவ்வளோ டிசைன்லாம் வச்சதில்லை. இதுவும் நான் சாமி கும்பிட தான் வாங்கினேன். நீங்கள் சாமி கும்பிட வாங்குறீங்க, சாமி கும்பிட வாங்குறீங்க சொல்கிறீங்க. நான் புடவையே கட்ட மாட்டேங்க. அதனால சாமி கும்பிட்றதுக்காக வாங்குவேன். அப்போ வாங்கும்போது நான் கட்டிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி வாங்கி தைச்சிப்பேன். எப்பயாவது தாங்க புடவை கட்டுவேன். இந்த புடவை எடுத்தேன், ஆனால் கட்டவே இல்லைங்க. இந்த கலர் ரொம்ப டார்க்காக இருக்கா, அதில் அது ப்ளைனாக வேறு இருக்குது, ப்ளைன் சாரீ மாதிரியே இருக்குது. அதனால கட்டவும் இல்லை. ப்ளவுஸ் கூட இன்னும் கட் பண்ணவே இல்லைங்க. இது பாருங்க, இது முந்தானை க்ரீனு, ஆரஞ்சு வித் க்ரீனு. இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. இன்னும் நான் கட் பண்ணவே இல்லை.
இந்த கலர் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாரீ. இந்த சாரீ நான் வீடியோவில் கட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இந்த சாரீ வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த புடவை, ரெண்டாயிரம் ரூபா. மல்டி கலர் சாரீங்க. ரொம்பவே ரொம்ப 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 அழகாக இருக்கும். இந்த சாரீ கட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட ப்ளவுஸ் இது. இது டிசைன் நல்லா இருக்குங்களா? இந்த சாரீ வந்து நான் கல்யாணம் ஆனப்போ எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது. எழுநூற்றம்பது ரூபா தான். ரொம்பவே அழகாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கலர் தான் முந்தானி. எனக்கு பெருசாக இந்த முந்தானை, இந்த பல்லு இதெல்லாம் சொல்ல தெரியாதுங்க. அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இது பாருங்கள், இந்த கலர் முந்தானே, ப்ளவுஸ் சேம் இதே கலர் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான சாரீ, ரேட் ரொம்ப கம்மி, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த புடவை கட்டுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு டக்குன்னு கட்டிட முடியும் இந்த சாரீ. அதனால இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ப்ளவுஸ் ரொம்ப சின்னதாகிடுச்சுங்க, அதனால நான் யூஸ் பண்ணுறேன், கட்டுறதில்ல, சாரி கட்டுறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து இது இந்த சாரீ, இது இப்போ எடுத்தது. இதுவும் சாமி கும்பிட்டு தான் எடுத்தது. இது வந்து நான் மாம்பழ கலர் நினச்சி எடுத்தேங்க. அவர் அந்த அண்ணா வந்து சாரீ காட்டும் போது, அண்ணா எனக்கு மாம்பழ கலர் வேணும் நான், அவர் இது மாம்பழ கலர்மா அப்படின்னு சொன்னார். கடைக்குள்ளே இருந்து பார்க்கும்போது ரொம்பவே ரொம்ப இதாக இருந்தது. சரி மாம்பழ கலர் தான் அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இந்த சுங்கு போடுறவங்க சொன்னாங்க, இது என்ன கலர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது மாம்பழம் பழுத்தா எப்படி இருக்குமோ அந்த கலருன்னு சொன்னாங்க. இது பழுத்தா ஆரஞ்சு கலர் அவங்க இருக்கும், ஆனால் இது ஆரஞ்சு தாங்க. இது ஆரஞ்சு மாம்பழ கலர் மிக்சடு அப்படின்றாங்க. ப்ளவுஸ் வந்து இது மயில் தான், மயில் கலர் ப்ளவுஸ் இது. இதோட ப்ளவுஸ் வந்து இது தைக்கலாங்க, இன்னும் சேம் தான். வேற ஒரு சாரீ க்ரீன் கலர் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சா அந்த ப்ளவுஸும் இந்த ப்ளவுஸும் சேம் கலர் தான். நம்ம அந்த ரெண்டு அந்த ஒரு ப்ளவுஸ் அந்த ரெண்டு சாரீ கூட மாற்றி மாற்றி கட்டிக்கலாம். சேம் ஒரே கலர் தான். இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா. நான் தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த சாரீ. எனக்கு இந்த மாதிரி டார்க்காக சாரீ கட்டினா பிடிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சரிகை வச்சு கொஞ்சம் பட்டு சாரீ மாதிரி கட்டினோம்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். அதனால தான் வந்து நான் இந்த மாதிரியே எடுத்திருக்கேன்.
இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலுங்க. இது என்னோட ரிசப்ஷன் சாரீங்க. இது ரொம்பவே அழகாக இருந்ததுங்க எடுத்தப்போ இந்த சாரீ. இது ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, மயில் கலர் சாரீ தான் ஆக்சுவலாக. இது நேவி ப்ளூ பார்டர். ஆனால் நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன் மயில் கலர் சாரீ நேவி ப்ளூ பார்டர்னு. ஆனால் நான் வேறு டிசைன் மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க பழைய டிசைனில் தாங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு எடுத்து கொடுத்த புடவை. இதோட ரேட் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இந்த புடவை வந்து ஒரு மாதிரி வளவலன்னு ஆயிடுச்சுங்க. ஆயில் ஆயில் ஊற்றி ஊற்றிக்கிச்சு. எண்ணெய் பலகாரம் எடுத்துகிட்டு வரும்போது இதில் பட்டுடுச்சு, ஃபுல்லாமே ஆயில் ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே எண்ணெய் ஆகிட்டு ட்ரை வாஷ் கொடுத்தோம். ஒரே ஒரு ட்ரை வாஷ் கொடுத்தோன்னா சாரியே ஃபுல்லாமே போயிடுச்சுங்க. இது பாருங்கள், சரிகள்லாம் வந்து ஸ்டிப்பாகவே இல்லை. இந்த சாரியில் இந்த சாரியோட சரிகள்லாம் அவ்வளோ ஸ்டிப்பாக இருக்கும். முந்தானையும் அவ்வளோ ஸ்டிப்பாக இருக்கும். கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் வேஸ்ட் பண்ணிட்டோங்க நாங்கள் தான். தலை தீபாவளிக்கு கட்டிட்டு போகும்போது வீட்டிலேருந்து பலகாரம் கொடுத்து விட்டாங்க. பந்தாக்காக பாத்திரம் வேணாம், கவர்லேயே போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு கவரில் வாங்கி பேக்கில் வச்சுட்டோங்க. பேக்கில் வைக்கும்போது புடவை மேலே வச்சதுன்னு மறந்துட்டாங்க. புடவை மேலே வச்சதுனால ஃபுல்லாமே எண்ணெய் இறங்கிடுச்சு. எண்ணெய் இறங்கி ட்ரை வாஷ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த சாரீ இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு டைம் தாங்க கட்டினேன் நான். ரிசப்ஷனுக்கு ஒரு டைம் கட்டினேன். எங்கள் பாப்பா கன்சீவ் ஆனதப்போ சீமந்தத்துக்கு கட்ட சொன்னாங்க, அப்போ கட்டினது இது. என் கல்யாண புடவை யாருக்குன்னா பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இந்த மாதிரி சாரீலாம் அப்போ வச்சுருந்துருப்பீங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சாரீ யார் வச்சுருக்கீங்களோ என் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த சாரீ வந்து எங்கள் பாப்பா பெரிய பொண்ணு பிறந்தப்போ ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு எடுத்த சாரீ இது. அப்போ வந்து இந்த மாதிரி சாரீ ரொம்ப ஃபேமஸ்ஸு. நெட்டட் நெட்டட் சாரீ இது. இது பாருங்க, முந்தானை வந்து உங்களுக்கு நெட்டடில் வரும். இது வந்து ஆக்சுவலாக மெரூன், நல்ல மெரூன் மெரூன் இல்லைங்க, வாடாமல்லி கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டார்க் வாடாமல்லி கலரு. நெட்டடில் வந்து முந்தானை வரும். இது இந்த கலரில் தாங்க ப்ளவுஸ் வரும். இது அப்போ தைச்ச ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப சின்னதாகிடுச்சு, அதனால இதை நான் கட்டுறதில்ல. கட்டினா கோல்டன் கலர் ப்ளவுஸ் வச்சு கட்டுவேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் கட்டியிருக்கேன் இந்த சாரீ. இந்த சாரீ வந்து நல்லா மாம்பழம் கலரு. எனக்கு இந்த மாம்பழம் கலர் கலர் சாரீ ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் எனக்காக எடுக்க போகலைங்க, நான் வேற ஒருத்தருக்கு சாரீ எடுக்க போனோம். அவங்க இந்த மாதிரி பிங்க் கலரில் எடுத்தாங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சரி நல்லா இருக்கே இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பிங்க் கலர் தான் எடுக்க போனேன். பிங்க் கலர் எனக்கு கிடைக்கல. சரி மாம்பழ கலர் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்றதுனால மாம்பழ கலர் சாரீ எடுத்துகிட்டு முந்தானை பாருங்க, குட்டி முந்தானை தான், ஆனால் ஹெவி ஒர்க்குங்க, செம்ம ஒர்க்கு. முந்தானை வெயிட்டாக இருக்கும், நல்ல வெயிட்டாக இருக்கும்.
ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த சாரீ கட்டினா. நான் வீடியோவில் கூட போட்டிருப்பேன் இந்த சாரீ. இது அதோட ப்ளவுஸ் தான். இந்த சாரீ வந்து ஆயிரம் ரூபா தாங்க. ஆயிரம் ரூபானா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒன் ருபி தான் கம்மி. இந்த கலர் நல்லா இருந்தது. ஆனால் இது கட்டினா ஸ்டிஃபாக இல்லைங்க, எனக்கு கட்ட வரல. ஒருவேளை நல்லா சாரீ கட்டுறவங்க கட்டினா ரொம்பவே அழகாக இருக்கும் போல். எனக்கு வந்து ஸ்டிஃபாக கட்ட வரல. இது வந்து முந்தானை சேம் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். முந்தானையில் பெருசாக என்ன வித்தியாசம் அப்படின்னா கொஞ்சம் பூ நிறைய இருக்கும் இந்த பாருங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலர் எனக்கு நல்லாயிருக்கும் போட்டால். இதோட ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ்லாம் பெருசாக டிசைனாக வைக்க மாட்டாங்க. நான் ஓரளவுக்கு தான் வைப்பேன். ஏன்னா நான் சாரீ ரொம்ப கட்டுறதில்ல, எப்பயாவது கட்டுறதுனால சரி சும்மா சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னா. ஆனால் ஆரி ஒர்க் வச்சு ப்ளவுஸ் போடணும்னு ரொம்ப ஆசை. நிறைய காசு கேட்குறாங்க. நம்ம ரெகுலராக சாரீ கட்டினாலும் பரவாயில்ல, பைசா செலவு பண்ணி நம்ம தைச்சிக்கலாம். நானே எப்பயாவது ஒரு டைம் தாங்க, ரொம்ப ரேர். நான் சுடிதார் தான் நிறைய யூஸ் பண்ணுவேன். அதனால ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. கஷ்டமான பைசா செலவாயிடுமே அப்படின்றது மாதிரி தோணுது. ஓகேங்க, என்னோடய சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ இந்த மாதிரி சாரீனா என்னோடய சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நான் தொடர்ந்து போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.